Hi friends, welcome to my channel assaltasamaikalamvaanga. இன்றைக்கி நம்ம Garden saree collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ Garden sareesல ஒரு சில வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் அப்படியே எடுங்க, எடுத்து எல்லாமே என்னென்னு காட்டுங்க. ஸோ Garden sareesல நிறையா அவைலபிள் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு வெரைட்டியாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி டார்க் ஷேட், லைட் ஷேட் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் லைட் ஷேடில் Garden sarees இருக்குது பாருங்கள். ஸோ ரேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ரேட்லாம் எவ்வளோக்குலாக்கா இருக்குது?
ஐநூற்றி ஐம்பது பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
ஸோ ஐநூற்றி பதினஞ்சுலேருந்து இருக்குது. எல்லா ரேஞ்சஸ்லேயுமே உங்களுக்கு Garden sareesல கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு கலெக்ஷன், கலர்ஸ் பாருங்கள். எடுங்கக்கா, நீங்களே எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது Garden saree collections தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்தி, ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே ரன்னிங்காக வரும். வெயிட்லெஸ் சாரீஸாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் ஆஃப் sarees தான் இது. ஆமாம், காட்டுங்க. ஸோ Garden sarees உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இங்கே இருக்குது. Five hundred, six hundred, seven hundred, eight ஹண்ட்ரட்னு எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இந்த Garden saree collection. So ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து பிங்க் பேஸ் பார்க்கலாம். ஸோ பிங்க் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு saree with floral டிசைனோட வந்துடுது. ஓகே, போதும்க்கா, அடுத்து காட்டு. ஸோ உங்களுக்கு முந்தான ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு இதே அப்படியே ரன்னிங் தான். ஸோ தனியாலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அடுத்த saree பார்க்கலாம். பிங்க் பேஸ்லேயே க்ரீன் அண்ட் ப்ளூவில் வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம Garden கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லைங்க. உங்களுக்கு பூனம் வேணுமா, பூனம் இருக்குது, ஷிஃபான் இருக்குது, கிரேப் இருக்குது. இன்றைக்கி Garden கலெக்ஷன் பார்க்குறோம், ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே நம்ம மகன்யாஸில் இருக்குது. ஸோ இது நல்லா மல்டி கலரில் நல்லா ட்ரெண்டியான ஒரு பேட்டர்னாக இருக்கக்கூடிய ஒரு saree. So கார்டனில் வந்து வெறும் ஃப்ளாரல் டிசைன் தான் அப்படின்றத தாண்டி இந்த மாதிரி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸும் நம்ம மகன்யாஸில் இருக்குது. ஸோ அடுத்த saree பார்க்கலாம். நல்லா கலர்ஃபுல்லான ஒரு saree. ஓகேக்கா. ஸோ அடுத்து இந்த பேஸ் saree சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகான ப்ளூ பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. கலருக்காகவே எடுக்கலாம். ஸோ அந்தளவு ரொம்ப அழகான ஒரு கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த saree பார்ப்போம்.
லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் வித் க்ரீன் குட்டி குட்டியாக வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஓகேப்பா. ஸோ அடுத்த டிஸ்டம்பர் க்ரீனில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஓகேப்பா. ஸோ இது மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு வெரைட்டிஸ் தான் பார்த்துக்கணும். இந்த ஹேங்கர் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டன் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி பெக்யூலியராக ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக நம்ம டெய்லி ஒவ்வொன்று பார்க்க போகிறோம். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.